பாரில் எனக்கு
உயிருள்ளவரை உம் புகழ் பாட வேண்டும்.
சொல்லுங்க. இத்தனை வேகமா வந்து கூட சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, நீ சொல்லுங்க, நிக்கிறேனே, சத்தமா சொல்லுங்க, இங்க நிக்கிறேனே, எனக்கு இங்க நிக்கிறேனே, இது சுமக்கிறேனே, உம்மை பாடுறேனே, இதை விட மகிழ்ச்சி வேற எனக்கு என்ன வேணும்? ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நான் சொல்லுத்த விளங்குதான். இந்த போராட்டம் ஒரு பக்கம், வியாதியின் போராட்டம் ஒரு பக்கம், வறுமையின் போராட்டம் ஒரு பக்கம், வழக்கு ஒரு பக்கம், தீவனம் ஒரு பக்கம். உள்மனமே சொல்லுது, நீ பைபிள் படிக்கிறது முட்டாள். என் என்னுடைய உணர்ச்சிகளே எனக்கு விரோதமாக பேசுது. ஆனால் அவர் மட்டும் எனக்கு கூட கூடவே இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. உலகமே மறந்தாலும்
நீர் என்னை மறப்பதில்லை, காலங்கள் மாறினாலும் நீர் மட்டும் மாறவில்லை.
காலங்கள் மாறிடுச்சு இல்லை. இப்போ இவர் என்கிட்ட ஜெபிக்க வந்தவர் தான். நான் தான் சொன்னேன் இவர்கிட்ட, நீ இந்த ப இந்த கிளாஸ் படிடான்னு சொன்னேன். நான் தான் அவர் கல்யாணம்லாம் பண்ணி வச்சேன். பறந்து வருகிறார். இதுதான் உலகம். நீர் மட்டும் மாறவில்லை. சத்தமா, நீர் மட்டும். நான் சொல்ல தமிழ் புரியுதா? அந்த தீர்க்க சட்டங்கள்லாம் வந்திருப்பாங்க இல்லை இவங்கெல்லாம். எழுப்புகிறவர்கள் உண்டு. அந்த வசனம் படிங்க, ஒன்று ஆறு. எழுப்புகிறவர்கள் எனக்கு எதிரே நிற்க.
வாதையும் வழக்கையும் வாதையும் எழுப்புகிறவர்கள் உண்டு.
இவங்க எங்கே தான் வந்தாங்க? எங்கே தான் வந்தாங்க? இவங்க எங்கிருந்து வந்தாங்கன்னு கேட்குறேன். என் கூட தான் இருந்தாங்க இவங்கெல்லாம். என்னால் நன்மை பெற்றவர்கள் தான். ஒரு காலத்தில் அவருடைய வியாதிக்கு நான் ஜெபம் பண்ணேன், அவருடைய பிரச்சனைக்கு நான் பதில் சொன்னேன். இப்போ எனக்கே வியாதி, எனக்கே பிரச்சனை. எல்லாம் கரங்களை சொல்லுங்க, சொல்லுங்க, தேவனை அறிய அறிய இதெல்லாம் ஒன்று எல்லாம் போயிடும். சத்தமாக சொல்லுங்க. இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கினா போதும். கர்த்தருக்குள் எல்லாம் சொல்லுங்க. உட்காருங்க பிள்ளை, சத்தமா அந்த வார்த்தையெல்லாம் சொல்லுங்க. எல்லாரும் எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தருக்குள் மகிழ்ச்சி. கர்த்தர் இல்லைன்னா மகிழ்ச்சியே இல்லை. அந்த வார்த்தை கூட பாருங்களேன், எது முதல்ல எது பின்னால? கர்த்தர் முன்னாடி. நமக்கு எது நம நமக்கு எது விருப்பம் அதை கொடுத்துருங்க ஆண்டவரே. நீங்கள் லேட்டாக கூட வாங்க பரவாயில்ல, அதை மட்டும் கொடுத்துருங்க. எதை நீங்கள் லேட்டாக வாங்க, பின்னால் வாங்க, எதை கொடுத்துருங்க? அதை கொடுத்துருங்க எங்கிட்டுக்கு. நீங்கள் எப்போ டைம் கூட எப்போ வாங்க, முடிஞ்சால் வாங்க, இல்லைன்னா நீங்கள் டைம் கிடைக்குமே வாங்க. முதல்ல அதை மட்டும் கொடுத்துருங்க. எதை கொடுத்துருங்க? அவர் சொல்கிறாரு, நான் தான் முக்கியம். எல்லாம் சொல்லுங்க, நான் தான் முக்கியம். சத்தமாக சொல்லுங்க.